என்ன தீபக்கா, எங்கேயோ அவசரமா கிளம்பி போறீங்க போல. அப்படி முக்கியமான விஷயம் ஏதாவது உண்டா?
அதுவா, இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமைல, அதான் நம்ம இந்து சமய வகுப்புக்கு போலான்னு கிளம்பிட்டு இருக்கேன். நீயும் வாயான்.
நானா? நான் வர மாட்டேன்ப்பா.
ஏன் வரமாட்ட?
வாரத்துல 6 நாளும் ஸ்கூலுக்கு போறோம். ஞாயிற்றுக்கிழமை ஒரு நாள் தான் லீவு. அந்த லீவ்லயும் ஜாலியா சந்தோஷமா இருக்கலான்னு பார்த்தா சமய வகுப்புக்கெல்லாம் நான் வர மாட்டேன்ப்பா.
வாரத்துல ஒரு நாள் தான், அதுவும் 2 மணி நேரம் நம்ம சமய சிந்தனைகளை தெரிஞ்சுக்கிறதுல அப்படி என்ன சிரமம் உனக்கு?
அட போங்கக்கா, சமய வகுப்புக்கு போய் படிச்சு நமக்கு என்ன வேலையா கிடைக்க போகுது? நீங்களே சொல்லுங்க.
இப்போ சொல்றேன் கேளு. நம்ம இந்து சமய வகுப்புக்கு வராத மாணவ மாணவிகளெல்லாம் வருங்காலத்துல மிக பெரிய ஆபத்துல தான் மாட்டிக்கொள்ள போறாங்க.
ஆபத்தா? அது எப்படி வரும்?
படிச்சு பட்டம் வாங்கி பணம் சம்பாதிச்சு இன்ப சுற்றுலா போன நம்ம இந்துக்களை பாகிஸ்தான் பெகல்காம்ங்கிற இடத்துல வச்சு 27 பேரை இந்துங்கிற ஒரே காரணத்துக்காக சுட்டு கொன்றிருக்காங்க. இது உனக்கு தெரியுமா?
ஆமா, ஏதோ டூருக்கு போன இடத்துல 10 பேரை சுட்டு கொன்னாங்கன்னு கேள்விப்பட்டேன்.
இந்த துயர செய்தி கூட நம்ம இந்துக்களுக்கு தெரியல. கொஞ்ச வருஷத்துக்கு முன்னாடி கூட கோவிலுக்கு ரயில்ல போயிட்டு இருந்த நம்ம இந்து பக்தர்களை ரயிலோட கதவுகளை பூட்டி உள்ள பெட்ரோல் ஊத்தி 69 இந்துக்களை உயிரோட எரிச்சு கொண்டிருக்காங்க இந்த முஸ்லிம்கள்.
ஐயையோ, கேட்கவே பயங்கரமா இருக்கே.
அது மட்டுமா, சரித்திர காலத்துல கூட மதுரை ஆட்சி செஞ்ச வீரவல்லாள தேவருங்கிற மன்னரிடத்துல பல சலுகைகளை அனுபவிச்ச இந்த முஸ்லிம்கள் கூட துரோகிகளா மாறி நயவஞ்சகமா வீரவல்லாள தேவரையே சிறைப்பிடிச்சு அவரை உயிரோட தோலை உரிச்சு அந்த தோலுக்குள்ள வைக்கோலை அடைத்து மதுரையில இந்துக்கள் மத்தியில அதை தொங்க விட்டுருக்காங்க இந்த முஸ்லிம்கள்.
இப்படிப்பட்ட படுபாதக முஸ்லிம்க கிட்டயா பிரியாணிக்காக கையேந்தி நிக்கிறாங்க நம்ம இந்துக்கள்?
இன்னும் சொல்றேன் கேளு. கேரளால கல்லூரியில படிச்சுட்டு இருந்த பல நூறு இந்து மாணவிகளை மதமாற்றி சிரியா, ஈராக், லெபனான் போன்ற நாடுகளுக்கு பாலியல் அடிமைகளா கொண்டு போயிருக்காங்க இந்த முஸ்லிம்கள்.
முஸ்லிம்கள் என்றாலே இப்படி அரக்கர்களா தான் இருப்பாங்க போல. இதுக்கு கிறிஸ்தவர்கள் கொஞ்சம் பரவாயில்ல தானக்கா?
முஸ்லீம் பயங்கரவாதிகளுக்கு கொஞ்சமும் சளைத்தவர்கள் அல்ல இந்த கிறிஸ்தவர்கள். கோவா மாநிலத்துல கிறிஸ்தவ மதத்துக்கு மாற மறுத்த இந்துக்களை இன்குசிஷன்கிற பெயர்ல உடம்பு முழுக்க ஊசியால குத்தி ரத்தம் முழுசும் வெளியேறும் அளவிற்கு அணுவணுவாய் சிதைத்து கொன்ற கொடூரன் சேவியருங்கிற வெறி பிடித்த கிறிஸ்தவன்.
ஓ, இந்த சேவியரை தான் கோட்டாறு சவேரியார்னு கும்பிடுறாங்களா? அட, இது தெரியாம நம்ம இந்துக்களே இந்த சர்ச்சுக்கு நிறைய பேர் போறாங்களே.
2 மாசத்துக்கு முன்னாடி கூட நம்ம மண்டைக்காடு கோவிலுக்கு புனித நீர் எடுக்க போன நம்ம இந்துக்களை அரசு அதிகாரிகள் முன்னாடியே வச்சு கடலுக்கு போக விடாம தடுத்திருக்காங்க இந்த கிறிஸ்தவ வெறியர்கள். இந்துக்களோட பலவீனம் தான் இதுக்கு காரணம். யார் எக்கேடு கெட்டு போனா என்ன, யான் பிள்ளை படிச்சு நல்லா வேலைக்கு போய் சம்பாதிக்கணும், அதுக்கப்புறம் எல்லாத்தையும் கடவுள் பார்த்துக்கிடுவாருங்கிற சுயநல சிந்தனை தான் இந்துக்களோட இந்த பலவீனத்துக்கு காரணம்.
ஒவ்வொருவரும் நான் நல்லா இருக்கணும்னு நினைக்கிறது நல்ல விஷயம் தானே.
உங்களை சுத்தி எவ்வளவு ஆபத்து நிறைஞ்சிருக்குங்கிறத ஆதாரபூர்வமா சொல்லியிருக்கேன். நம்ம பாரத நாட்டோட பண்பாடு, கலாச்சாரம், தேச தியாகிகளை பற்றியும் தெரியாம இருக்கிறது நம்ம அடையாளத்தை இழக்கிறதுக்கு சமமாகும். அடையாளம்ங்கிறது ஆடையை போன்றது. ஆடையை இழந்தவன் வாழ்ந்து பயன் என்ன?
நீங்க சொல்றது சரிதான் அக்கா. நம்ம நாட்டிலேயே கல்கத்தா, காஷ்மீர் போன்ற நகரங்கள்ல இந்துக்கள் அகதிகளாக துரத்தப்பட்டுள்ள கொடூரத்தை நானும் படிச்சிருக்கேன்.
நமக்கென்று அடைக்கலம் தர உலகத்துல வேறு இந்து நாடுகள் கிடையாது. இன்னைக்கு ரஷ்யா உக்ரைன் போர்ல 2 மில்லியன் உக்ரைனியர்கள் தாங்கள் சம்பாதித்த எல்லாத்தையும் விட்டுட்டு வேறு நாட்டுல தஞ்சம் கொண்டிருக்காங்க. இந்துக்கள் நம்ம நாட்டுல சிறுபான்மையாக்கப்பட்டா என்ன நடக்கும்? எங்கே போகலாம் என்று நினைக்கிறீர்கள்? மேற்கே பாகிஸ்தான், கிழக்கே வங்கதேசம், தெற்கே இந்திய பெருங்கடல், வடக்கே சீனா. நாட்டிற்குள் எண்ணற்ற துரோகிகள். நினைவில் கொள்ளுங்கள், உங்களது பண்ணை வீடு, தோட்டம், விலை உயர்ந்த கார்கள், மனைவி, மக்கள் எல்லாம் இந்த தேசம் பாதுகாப்பாக இருக்கும் வரைதான் உங்களுக்கு சொந்தமானதாக இருக்கும். தேசம் பாதுகாக்கப்பட வேண்டும் என்றால்.
சரியாக சொன்னீங்கக்கா. ஆமா, இவ்வளோ விஷயம் தெரிஞ்சு வச்சுக்கிட்டீங்களே, இதெல்லாம் எங்க போய் படிச்சீங்க?
கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி சமய வகுப்புக்கு போறதால என்ன பயன்னு கேட்டியே, அந்த இந்து சமய வகுப்புக்கு போய் தான் நான் இவ்வளத்தையும் படிச்சேன். வாரத்துல ஒரு நாள் தங்கள் சொந்த நலனை மறந்து இந்து சமய பணிக்காக தங்கள் வாழ்வை அர்ப்பணித்துக் கொண்ட அறிவுசாலான்மீக கல்விக் கழகத்தின் தேசபக்தர்களின் பெருமுயற்சியால் நடைபெறும் இந்து சமய வகுப்பில் நாமும் கலந்து கொண்டு அதனை பிறருக்கும் கற்றுக் கொடுக்க வேண்டும். அப்படி செய்தால் மட்டுமே நாமும் பாதுகாக்கப்படுவோம், வரும் தலைமுறையும் பாதுகாக்கப்படும்.
இப்போ புரிஞ்சுக்கிட்டேன். இந்து சமய வகுப்புக்கு வந்தா மட்டுமே அறிவார்ந்த சிந்தனைகளை தெரிந்து கொள்ள முடியும். உண்மையான தேசபக்தியுடன் நிறைவான வாழ்வை வாழ முடியும். பாட்டுத்திறன், மேடை பேச்சு திறன், தகுந்த இடத்தில் கருத்துக்களை எடுத்துரைக்கும் திறன் ஆகியவற்றை வளர்த்து கொள்ள முடியும் என்பதை புரிந்து கொண்டேன். ஆகவே இன்று முதல் நானும் இந்து சமய வகுப்புக்கு வருவேன் அக்கா.
நல்லது. இந்துவாய் வாழ்வோம், காப்போம் இந்துஸ்தான.
இந்துவாய் வாழ்வோம், காப்போம் இந்துஸ்தானம்.